தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். சரி, இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேதபதி வாசிக்க எபிரேயர் 11வது அதிகாரம் 5வது வாக்கியம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 5வது வாக்கியம்.
விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான்.
ம் ஆ ஆ
தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான்.
ம்
அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான்.
ம் ஆண்டவர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமாம், இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க. இங்கே நம்ம வாசிக்கிற பகுதி மறுபடியும் பாருங்க. விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு. ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். அப்படின்னா ரெண்டு மரணம் இருக்கு. ஒரு மரணம் என்ன மரணம்? பாவத்தின் சம்பளம் மரணம். இன்னொரு மரணம் என்ன மரணம்? இந்த உயிர் இந்த உடலை விட்டு எடுத்துக்கொள்கிறது, அதுதான் மரணம். மரணம்னு சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு மரணம் இருக்குது. நமக்கு இந்த ரெண்டாம் மரணத்துக்கு வெற்றி. ஆமென் சொல்லுங்க. ஏன்னா பாவத்தின் சம்பளமாகிய மரணம் நமக்கு இல்லை. இப்போ ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்படுறாரு, அவருக்கு இந்த மரணம் இல்லை. அவரை இறந்து தூக்கி அடக்கம் பண்ணலை. அவர் அப்படியே என்ன ஆகிறாரு? மறுரூபமாகி எங்கே போகிறாரு? ஆமாம், மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். சரி, ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இங்கே இருக்கிற யார் மரணத்தை காண்போம்னு நீங்கள் நம்புறீங்க? இங்கே இருக்கிற யார் மரணத்தை காண்போம்னு நம்புறீங்க? நம்ம யார் மரணத்தை காண்பதே இல்லை. ஆமேன். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. நரகம் என்கிற மரணம் நமக்கு இல்லை. அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகையினால ஏனோக்கு மரணத்தை காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அது ஒரு பெரிய பாக்கியமான காரியம். அது ஒரு பயப்படுற மரணம் இல்லை. பயப்படுற மரணம் எது தெரியுமா? பாவத்தின் சம்பள மரணம், ரெண்டாம் மரணம் தான். அதனால் நம்ம மேலே ரெண்டாம் மரணத்துக்கு என்ன இல்லை? அதிகாரம் இல்லை. ஆகையினால நம்மளும் மரணத்தை காணாதபடி தான் எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஆனால் விஷயம் என்ன தெரியுமா? இப்போ நம்ம வாசிக்கிறதுல ஒவ்வொரு வாரமும் அருமையாக ஆண்டவர் வார்த்தையை கொடுக்குறார். நம்ம போன வெள்ளிக்கிழமை, வர்ற கடந்த வெள்ளிக்கிழமையை விட அதுக்கு முந்தின வெள்ளிக்கிழமை என்ன செய்தி சிந்திச்சோம் தெரியுமா? பாஸ்டிங் ப்ரேயரில் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். அது யாரெல்லாம் அப்படி இருந்தாங்க அதை சிந்திச்சோம். அப்புறம் உபத்திரவத்தில் அது யாரெல்லாம் அப்படி இருந்தாங்க பைபிளில் அதை சிந்திச்சோம். அப்புறம் ஜெபத்தில் அதையும் பார்த்தோம், யார் அப்படி உறுதியாக இருந்தது அப்படின்னு. அப்போ இப்படி இருக்கும்போது நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாக இருங்கள், அப்புறம் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். அப்படி தான் போன வாரம் சிந்திச்சோம். அதுக்கு அடுத்து கிருபையை பற்றி சிந்திச்சோம். கிருபை அதை சிந்திச்சோம். எனக்கு அருளப்பட்ட கிருபை, நமக்கு அருளப்பட்ட கிருபை. ரோமர் 12:3-6 எனக்கு அருளப்பட்ட கிருபை என்ன, நமக்கு அருளப்பட்ட கிருபை என்னன்னு சிந்திச்சோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கறது ஏனோக்கு. ஏனோக்கு மரணத்தை காணாதபடி எடுத்துக்கொள்ளப்பட்டார். நீங்களும் நானும் மரணத்தை காணாதபடி என்ன செய்வோம்? எடுத்துக்கொள்ளப்படுவோம். இந்த மரணத்தை காணாதபடி எடுத்துக்கொள்ளப்படுவோன்றது எத்தனாவது மரணம்? ரெண்டாவது மரணத்தை காணாதபடி நம்ம என்ன செய்வோம்? எடுத்துக்கொள்ளப்படுவோம். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த பாக்கியத்தை நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். பாருங்க, எத்தனை பேருக்கு இது கிடைக்கிறது இல்லை. இந்த நம்பிக்கை நம்மளை அசையா நம்பிக்கையாக வைத்திருக்கணும். ஆண்டவருக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆண்டவருக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஆண்டவருக்குள்ளே இருக்கிற நாம இந்த நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்துடக்கூடாது. எதுலையும் துணிவு இருக்கணும். சொல்லுங்கள், எதுலையும் துணிவு இருக்கணும். எனக்கு இந்த கவலையினால தூக்கம் வரல அப்படின்னு விசுவாசிகள் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஏன்னா எனக்கு எந்த கவலையுமே, சொல்லுங்க, எனக்கு எந்த கவலையுமே இல்லை. இன்னைக்கு காலையில் கூட நான் அதை ஓப்பனரில் அப்படி சொன்னேன், எங்களுக்கெல்லாம் அந்த கவலையே இல்லை அப்படின்னு. நமக்கு அந்த கவலையே இல்லை. ஆகையினால நீங்கள் கவலைப்படுறதுனா அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேலே வச்சிருங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை என்ன செய்வார்? ஆதரிப்பார். நீதிமானை. ஆமாம், பிலிப்பியர் 4:6 என்ன சொல்லுது? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய தேவனுக்கு தெரியப்படுது. அப்போ நம்ம எவ்வளவு கவனமாக அங்கே இருக்கணும் அப்படின்றத சொல்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட மாதிரி நம்ம எல்லாருமே மரணத்தை காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். ஆமேன். சரி, அதோட இல்லாமல் படிங்க அந்த 5ஆம் வசனத்தை திரும்ப.
விசுவாசத்தினாலே ஏனோக்கு
விசுவாசத்தினாலே, இங்கே என்ன போட்டிருக்கு? விசுவாசத்தினாலே மிகப்பெரிய படிப்புசாலி ஆகிய ஏனோக்குன்னு போடலை, பாடல் திறமையுள்ள ஏனோக்குன்னு போடலை, ஊழியத்துக்கு நிறைய காணிக்க கொடுக்குற ஏனோக்குன்னு போடலை.
ஏனோக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையவே என்ன செஞ்சவர்? அறிவிச்சவர். அப்படி போடலை. ஆனால் விசுவாசத்தினாலே ஏனோக்கு. யூதா நிருபத்தில் நீங்கள் வாசித்தீங்களா? யூதா நிருபத்தில் அங்கே ஒரு வார்த்தை சொல்கிறத கவனிங்களே. 15ஆம் வசனம்.
தமக்கு விரோதமாய் அவபக்தி உள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் அவர்களை கண்டிக்கிறதற்கும்
ஆ ஆ ஆ அவரை கண்டிக்கிறதற்கும்
ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோடு
ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோடு கூட
கூட கர்த்தர் வருகிறார் என்று முன்னறிவித்தான்.
யாரு?
ஏனோக்கு.
ஏனோக்கு. எவ்வளவு பெரிய வார்த்தையை முன்னறிவிக்கிறார் ஏனோக்கு. அப்ப என்ன போட்டிருக்கலாம் இந்த இடத்துல? தீர்க்கதரிசி ஆகிய ஏனோக்கு அப்படி போட்டிருக்கலாம். ஆனா அதுக்கு பதிலாக என்ன போட்டிருக்கு? விசுவாசத்தினாலே ஏனோக்கு. ஆமென். நம்ம எல்லார பற்றியும் என்ன சொல்லணும்? நம்முடைய விசுவாசத்தை சொல்லணும். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய விசுவாசத்தை விருத்தியாக்கணும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஒரு சகோதரி ஒரு மலை அடிவாரத்தில் வீடு கட்டியிருந்தாங்களாம். இந்த மலைக்கு மேலே நல்லா உருண்டை உருண்டை கல்லாக இருந்திருக்கு. அப்போ இந்த சகோதரி டெய்லி காலையில் எந்திரிச்சு அந்த மலைக்கு நேராக கையை நீட்டி இப்படி ஜெபம் பண்ணுவாங்களாம். ஆண்டவரே, இந்த மலையை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அப்புறப்படுத்து. நீ விசுவாசத்தோட ஜெபம் பண்ணா இந்த மலை பேர்ந்து போய் எங்கே போடப்படும்? எதில்? சமுத்திரத்தில் போடப்படும்னு சொல்லியிருக்கே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்களாம். இப்படி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த பகுதியில் இந்த ஹைவே ரோடு போடுறவங்க வந்தாங்களாம். அந்த ஹைவே ரோடு ஒரு கடல் ஓரத்தில் போகுது. அந்த கடலை நேராக நிறுத்துறதுக்காக அந்த கடல் ஓரத்தில் போச்சு. இந்த மலையவே அள்ளி கொண்டு போய் எங்கே போட்டாங்க? அவங்களுக்கு தெரியாது ஏன் அள்ளி போட்டோம்னு. ஆனால் அந்த சகோதரிக்கு தெரியும், என் விசுவாச ஜெபம் என்ன ஆயிடுச்சு, கேட்கப்பட்டது. அல்லேலூயா. அதனால தான் விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கணும். அதான் முக்கியமான காரியம். எந்த ஜெபத்தையும் கர்த்தர் அலட்சியமாக தள்ளவே மாட்டார். நம்முடைய ஜெபத்தை அலட்சியமாக தள்ளவே மாட்டார். அதனால தான் நம்ம பாரத்தோட ஜெபிக்கணும், ஆத்தும பாரத்தோட ஜெபிக்கணும். ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜீவன். ஏனோக்கு 300 வருஷம் தேவனோட என்ன செஞ்சான்? சஞ்சரித்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? அவன் போய் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தான் 300 வருஷம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம எல்லாருமே அப்படி ஜெபிக்கலாமே.
ஆண்டவருடைய வல்லமையை நினச்சி ஜெபிக்கலாமே. கர்த்தர் நமக்கு தருவார் நிச்சயமா. ஆனால் நம்ம ஜெபிக்கணும். அல்லேலூயா. விசுவாசத்தினாலே ஏனோக்கு. அப்போ நம்மையும் நாளைக்கு சொல்லும்போது என்ன சொல்லணும் தெரியுமா? விசுவாசத்தினாலே சபையார். இந்த சபையார் எவ்வளோ பெரிய விசுவாசம் இருந்தால் நம்ம அப்படி செய்வோம். தேவனுடைய பெரிய ஆச்சரியம், ஆச்சரியம், அதிசயம். இதில் ஒன்றுமே இல்லாமல் கிடந்த பொழுது இந்த நெரிஞ்சல் காட்டில் நானும் செலினாவும் வந்து எத்தனை விடிய காலம் ஜெபம் பண்ணியிருக்கேன் தெரியுமா? கர்த்தர் அதை நமக்கு கொடுத்தார். அதனால் நிச்சயமாக கொடுப்பார். ஆமேன். படிங்க அந்த வசனத்தை. விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடி அவன் எடுத்துக்கொள்ள பட்டான். ஆமேன். அப்புறம் படிங்க. தேவன் அவனை எடுத்துக்கொள்ள கொண்டபடியினால் அவன் காணாமல் போனான். அவன் காணப்படாமல் போனான். அப்படியே எடுத்துக்கொள்ளப்படுறவங்க நிலை என்ன ஆகும் தெரியுமா? கொஞ்சம் போவாங்க, அப்புறம் காணப்படாமல் போயிடுவாங்க. அதான் இயேசு கிறிஸ்து போகிற போது ஒரு மேகம் வந்து என்ன செஞ்சிருச்சு? அவரை மறைச்சிருச்சு. அப்போ நம்ம எல்லாம் அப்படித்தான் காணப்படாமல் போவோம். காணப்படாமல் போவோமே ஒழிய இல்லாமல் போகிறவங்க இல்லை. அல்லேலூயா. அப்புறம் படிங்க அடுத்து. அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று. இதான் முக்கியமான காரியம். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே என்ன பெற்றான்? யாரா? ஏனோக்கு. தேவனுக்கு பிரியமானவன். நம்ம எல்லாரும் யாருக்கு பிரியமானவங்களா இருக்கணும்? பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் வாசிங்களே. பிலிப்பியர் 4வது அதிகாரத்தில் 2ஆம் வசனம் படிங்க.
கர்த்தருக்குள் ஒரே சிந்தையாய் இருக்க.
முதல் வசனம் படிங்கம்மா. 4ஆம் அதிகாரம். ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான. எவ்வளோ இடத்துல வேதத்தில் சொல்லியிருக்கு தெரியுமா? எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான. 3 யோவான்ல 2ஆம் வசனத்தில் என்ன படிக்கிறோம்? பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழுகிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து. ஆமென், அல்லேலூயா. ஆத்தும வாழ்வு அவ்வளோ அவசியமாக இருக்கு. அதான் ரொம்ப முக்கியம். அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே தேவனுக்கு, நம்மெல்லாம் சிலர் சொன்னால் என்ன சொல்கிறாங்க, பிரதர் இப்போ நான் பிரியமானவன் தெரியாட்டாலும் செத்த பிறகு ஆண்டவர் என்ன பிரியமானவனா ஏற்றுக்கிடுவார்ல? ஏற்றுக்கிடுவாரா ஏற்றுக்க மாட்டாரா? ஏற்றுக்கிடுவாரா ஏற்றுக்க மாட்டாரா? இப்போ நீ பிரியமா இல்லைன்னா செத்த பிறகு பிரியமா என்ன செய்ய மாட்டார்? ஏற்றுக்க மாட்டார். ஒருத்தங்க நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னு வைங்க, அக்கா வாங்க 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 அப்படி கூப்பிட்றதுக்கும் வாக்கா என்ன இப்படி வந்திருக்க அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? என்ன வித்தியாசம்?
அவங்க மேலே அவ்வளவு பிரியம். ஆண்டவர் அப்படித்தான் நம்ம ஏற்றுக்கொள்வார். என் பிரியமானே, என் பிரியமே, நீ ரூபவதி, உன்னில் பழுது ஒன்றுமே இல்லை. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மளை அப்படி ஏற்றுக்கொள்ளணும். அப்போ ஆண்டவருக்கு பிரியமானவனா நம்ம வாழணும். அதான் முக்கியம். நான் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறேனா அப்படின்றத நம்ம தான் சோதிக்கணும். நான் ஆண்டவருக்கு பிரியமானவனா பிரியமானவன் அல்லையா அப்படின்னு யோசிக்கணும். அதனால தான் கர்த்தர் சொல்கிறாரு, ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே தேவனுக்கு யாராக இருந்தான்? பிரியமானவன் என்று என்ன கொடுத்தான்? சாட்சி பெற்றான். நீங்களும் நானும் உயிராக இருக்கும்போது இந்த ஐயா, இந்த அம்மா, இந்த அண்ணே, இந்த அக்கா, இந்த தம்பி, இந்த தங்கச்சி, இந்த ஊழியக்காரர், இந்த மூப்பர், இவங்கெல்லாம் தேவனுக்கு பிரியமானவங்கப்பா அப்படின்னு என்ன பெறணும்? சாட்சி பெறணும். நீ எப்படித்தான் சொல்லு, அவர் ரொம்ப ஆண்டவர் மேலே பிரியம் வச்சுருக்காருங்க அப்படி நானும் நம்மளை பற்றி சொல்லணும். நான் ரொம்ப ஆண்டவர் மேலே என்ன வச்சுருக்கிறேன்? பிரியம் வச்சுருக்கிறேன். பிரியமான சாப்பாட்டுக்கும் பிரியமில்லாத சாப்பாட்டுக்கும் வித்தியாசம் தெரியும்ல? சாப்பிடும்போதே தெரியும். எங்கள் ஊரில் ஒரு ஐயா இருந்தார். கிட்டத்தட்ட அவர் 110 வயசு வரைக்கும் இருந்தார். அவர் 105 வயசில் கூட சாப்பிடும்போது சாப்பாட்டை இப்படி அள்ளும்போது வாய் என்ன சவுண்டு வரும் தெரியுமா? அப்படின்னு இழுத்து தான் சாப்பிடுவார். இல்லை, இன்னைக்கு விஞ்ஞான முறையே என்ன தெரியுமா? சாப்பிடும்போது எப்படி தான் சாப்பிடணும்? அப்படி இழுத்து தான் சாப்பிடணும். அதில் தான் அந்த சுவை இருக்குது. நீங்கள் கூட எதை சாப்பிட்டாலும் அப்படி சாப்பிட்டு பாருங்களேன், அப்படி சாப்பிடுங்க. விருப்பம் இல்லாமல் என்ன எப்படி இருக்குது அப்படின்னு சாப்பிடாங்க. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. அதே போல தான் தேவனுக்கு நம்ம பிரியமாக இருக்கோம். கர்த்தர் ஸ்தோத்திரம், ஆண்டவர் என் மேலே ரொம்ப பிரியம் வச்சிருக்காரு அப்படி இருப்போமா? ஏதோ என் மேலேயும் பிரியம் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் பிரதர் அப்படின்னு இருக்கக்கூடாது. அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே தேவனுக்கு பிரியமானவன் என்று என்ன பெற்றான்? சாட்சி பெற்றான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம். அப்படிப்பட்ட ஒரு உயிர்ப்பிக்கப்பட்ட சாட்சி நமக்கும் உண்டாகட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன். ஜெபம், கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நம்ம மக்கள் நிறைய பேர் வெளியே வந்து நிற்கிறாங்க. அவங்க இந்த மருத்துவ சிகிச்சைக்காக வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ரட்சிக்கப்பட தொடர்ந்து நம்ம ஜெபம் பண்ணிக்கொள்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலே நாங்கள் இவ்விதமாக ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை சிந்தித்தோம். ஏனோக்கு எவ்வளவு பிரியமானவனாக இருந்திருக்கிறார் என்பதை வாசிக்கும் பொழுது நாங்கள் காண முடிகிறது. நாங்களும் கூட கர்த்தருக்குள் பிரியமானவர்களாய் வாழ, பிரியமானவர்களாய் இருக்க, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டும் என்று அன்றைக்கு ஆண்டவரே அந்த காயிவை நினைத்து யோவான் ஜெபித்தது போல நாங்களும் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்க உதவி செய்யும்.
விசுவாசத்தினாலே ஏனோக்கு, சாட்சி பெற்ற ஏனோக்கு, மரணத்தை காணாத ஏனோக்கு, ஆண்டவரே தேவனோடு சஞ்சரித்த ஏனோக்கு, தேவனுடைய வருகையை அறிவித்த ஏனோக்கு. ஏனோக்கை பற்றி இவ்வளவு பெரிய சாட்சிகள் இருக்கிறது. இப்படி போல நாங்களும் ஏனோக்கை போல நல்ல பலத்த சாட்சிகளாய் வாழ்ந்து உமக்கு பிரியமாய் காணப்பட உதவி செய்யும். கொண்டு வந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து அனுப்பும். ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்தியும். குடும்பத்தை ஆசீர்வதியும். ஜெபிக்க கேட்டுக்கொண்ட காரியங்களை வாய்க்க பண்ணி கொடுங்க. அவரவர்களுடைய உழைப்பு பிழைப்பு அத்தனையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுங்க. தேவையான அனைத்து கிருபைகளையும் தாங்க. அடியேனும் கூட கர்த்தாவே இந்த ஆண்டவரே வாரத்தில் புறப்பட்டு ஊருக்கு சென்று ஊழியத்தை முடித்து மீண்டும் வந்து உம்முடைய ஜனங்களோடு சாட்சி சொல்லி உம்மை மகிமைப்படுத்தும் வேதுகரங்களை இந்த நீச அடியேனுக்கும் தாங்க. உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்துங்க. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய கர்த்தரா இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகி தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் ஆசீர்வாதமும் பாதுகாவலும் சமாதானமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். கர்த்தருக்கு சோத்திரம்.